ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்தோம்னா அந்த ஃப்ளேவரோட, அந்த கருவேப்பிலை பச்சை மிளகாயோட ஃப்ளேவரோட நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், அந்த எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இது ஒரு பிளேட்டுக்கு. சிக்கன்65 எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆஃப் கேஜி அளவுக்கு சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு பெசரி வச்சுருக்கேன். அதை வந்து மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான சிக்கன் வாஷ் பண்ணி அப்படியே எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ சேர்க்கல, ஏற்கனவே சேர்த்ததுனால இப்போ சேர்க்கல. இப்போ அடுத்ததாக இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, நம்ம பஜ்ஜி போண்டாக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கடலை மாவு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் சேர்க்கும் போது நல்லா கலராகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும். அடுத்ததாக தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு ஆஃப் லெமன் அளவுக்கு ஜூஸை மட்டும் பிழிஞ்சிக்கலாம். அந்த விதைகள்லாம் நீக்கிட்டு லெமனை ஜூஸை மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் லெமனுக்கு பதிலாக வேணும்னா தயிர் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டாச்சு. நெக்ஸ்ட் இதை வந்து நல்லா கைகளால் பெசரிக்கணும். இந்த அளவுக்கு பெசறினதுக்கப்புறம் இதுக்குள்ளே 2 டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு நல்லா பெசரி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். குறைஞ்சபட்சம் ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊறினா தான் நல்லாயிருக்கும். 2 மணி நேரம் ஊறினா இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், அடுத்ததாக ஊறிடுச்சு. திரும்ப ஒரு முறை கைகளால் கலந்து விட்டதுக்கப்புறம் எண்ணெய் வந்து மீடியமாக காய வச்சு இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து அதிகமாக காயக்கூடாது. மீடியமாக காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்துட்டு சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப அதிகமான தீயில வச்சுட்டா சிக்கன் வந்து வெளியெல்லாம் ஒரு மாதிரி கலர் மாறிடும், உள்ளே வேகம் போயிடும். அதனால் மிதமான தீ வச்சு பொரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறத சேர்த்து வறுத்துக்கலாம். கூடவே ஒரு 80% வந்து சிக்கன் வதங்கி வந்துடுச்சு பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ வந்து இதுக்குள்ளே 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்தோம்னா அந்த ஃப்ளேவரோட, அந்த கருவேப்பிலை பச்சை மிளகாயோட ஃப்ளேவரோட நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், அந்த எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை நியூஸ் பேப்பரோ இருக்கிற பிளேட்டுக்கு மாற்றிக்கினிங்கன்னா அந்த எண்ணெய் கொஞ்சம் நஞ்சம் எண்ணெய் இருக்கிறதெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். அவ்வளோதான், சூப்பரான சிக்கன்65 ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டாக இருக்கும். கடை வைக்கிறதெல்லாம் தோற்று போகும், அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை வீட்டிலேயே ட்ரை பண்ணி கொடுங்க. கிட்ஸ்லாம் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இது கூட வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே வெள்ளரி பிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா லெமன் வந்து கட் பண்ணி இது மேலே பிழிஞ்சு விட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். சாஃப்டாக எவ்வளோ நல்லா வெந்ததுக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய ரெசிபிஸ் இருக்குது, விசிட் பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.